உடுமலை திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலை காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்தது. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள திருமூர்த்தி மலை வனப்பகுதியிலுள்ள பஞ்சலிங்க அருவியுடன் நீர்பிடிப்பு பகுதிகளான குருமலை, குழிப்பட்டி, ஜல்லிமுத்தன்பாறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடைவிடாமல் பெய்து வரும் கனமழையால் அடிவாரம் பகுதியில் உள்ள அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்தது. மேலும் யாரும் கோவில் பகுதிக்கு வரவேண்டாம் என கோவில் பணியாளர்களால் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
அருவிக்கு தண்ணி மேல வந்துட்டு இருக்குது. யாரும் கோயில் பக்கம் யாரும் தயவு செஞ்சு இறங்க வேண்டாம்னு எச்சரிக்கப்படுகிறது. கோயில் பக்கமும் தண்ணி அதிகமா வருது. அதனால யாரும் கீழே யாரும் செல்ல வேண்டாம்.
மேலும் பஞ்சலிங்க அருவியில் தொடர்ந்து நீர் வரத்து அதிகமாக உள்ள காரணத்தால் கோவில் ஊழியர்கள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர்.